பாபநாசம் பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் மணலூர் கிராமம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்தது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மணலூர் ஊராட்சி சாஸ்திரி நகரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினாலும், காவிரி ஆற்றில் இருந்து பிரிந்து வரும் நந்திமதகு பாசன வாய்க்கால் தூர்வாரப்படாமல் உள்ளதாலும் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழை வெள்ள நீர் புகுந்தது. இதனால் கிராம மக்கள் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் தவித்தனர். மேலும் கூரை மற்றும் ஓட்டு வீடுகளின் அடுப்படி வரை மழை நீர் புகுந்ததால் சமையல் செய்ய முடியாமல் கிராம மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை மற்றும் நிவாரண உதவிகளை வழங்கி பாசன வாய்க்கால்களை தூர்வாரி மழை வெள்ள நீர் கிராமத்திற்குள் புகாமல் வடிகால் வசதி செய்து தர வேண்டுமென கிராம மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் பல முறை எங்கள் தலைவர் பாண்டியன்ட்ட இந்த வாய்க்காலை வெட்டி கொடுங்க, இந்த இதை இது இந்த பாலத்தை கட்டி கொடுங்கன்னு ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்துக்கும் சொல்லியிருக்கேன். மூணு வருஷம் ஆகுது அவர்கிட்ட சொல்லி சொல்லி இது வரைக்கும் என்ன ஆக்கிரமிப்பு என்ன அதிகாரி வந்து எங்களுக்கு வந்து எடுக்கலை. போன மழைக்கு கூட சொன்னேன் ஐயாட்ட, நான் மத்திய முதல்கிட்ட.
எந்த இதுலையும் ஸ்டெப் எடுக்க.